அதுல மோதி அந்த பையன் வந்து கரெக்டாக வண்டி பின்னாடி நிறுத்தாம அதுல மோதி பாப்பாவோட கால் அந்த கீழே இருக்குல்ல அந்த நுனி, அதுல மோதி டமால் அந்த பையன் விழுந்துட்டார். ஏன் இப்படி போய் இந்த சைடு திரும்பி அந்த சைடு போய் விழுந்துட்டான் அந்த பையன். ஆனா நான் வந்து அந்த ஒயிட் அந்த ஐயோ அந்த ஒயிட் கோடுக்கு அங்கிட்டு தான் நின்னேன். ஆனா இருட்டுல பாத்தீங்கன்னா தெரியல. அந்த மாதிரிலாம் பெரிய பிரச்சனை இருக்கும். நீங்க கிளம்புங்க ராஜா. சங்கரண்ணா முத்து கூப்பிட்டுருக்காங்க. நாடக மீடியா சீசன் கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் வணக்கம் சொல்லியிருக்காங்க அண்ணா கோவில் அண்ணா. முத்து தங்கச்சி இனிய வணக்கம் செல்லம்மா சகோ. சங்கரண்ணா நாடக மீடியா சங்கர் ப்ரோ வணக்கம். ஓகே, நாடக மீடியா அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடக மீடியா அண்ணனோட தான் 100 சப்ஸ்கிரைபர் வந்து அண்ணன் வந்து லைவ் போடுவாங்க. ஓகே, நாளை வருகிறேன் தங்கை. மிக்க சந்தோஷம் ராமண்ணா. முருகன் அண்ணா செல்லம்மா கூப்பிட்டுருக்கேன். நான் மறுபடியும் என் பயணம் தொடரணும். அப்போதான் 2 மணிக்கு வீட்டுக்கு போக முடியும். சரி சரி ராஜாம்மா, சரி ராஜாம்மா, போயிட்டு வாடி தங்கம். சரியா, போயிட்டு வா. போயிட்டு கமெண்ட்ல மட்டும் வீட்டுக்கு போயிட்டுன்னு சொல்லி ஒரு கமெண்ட் மட்டும் கொடுத்துரு. என் அன்பு தங்கை கமெண்ட் போட்டேன், படிக்கவில்லை. அபு உன்னை படிச்சேன் அண்ணா, நீங்க பார்க்கலையா? சங்கர் சகோ வணக்கம். உன் சிரிப்பு சூப்பர், மிக்க நன்றி. கோவிந்தராஜ் சகோ, சிஎஸ் அண்ணா வணக்கம். சங்கர் சகோ வணக்கம். ஹரிமா எனக்கு சிஎஸ் அண்ணா மை லைவ்ல ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க. Thank you my dear sweet Harini. ரொம்ப சந்தோஷம் சுஜிமா. என்னோட உறவுகள் எல்லாமே பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க நிஜமாலுமே. நான் வந்து என்ன புண்ணியம் பண்ணேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. நான் என் உறவுகள் நான் என்ன சொன்னாலுமே கேட்பாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது தான் நான் கேட்க மாட்டேன். 9 மணிக்கு வாமான்னு சொல்லுவாங்க, ஆனால் வரவே மாட்டேன் நான். அது மாதிரி என் உறவுகள் என் மேலே நிறைய பாசம் வச்சிருக்காங்க. ஆனால் நான் என்ன ஒன்று கூட பண்ணல உங்களுக்கு. ஆனால் ஒரு 10 ரூபாய்க்கு முறுக்கு கூட வாங்கி கொடுக்கல. ஆனால் என் மேலே நிறைய பாசம் வச்சிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. அது நாராயணன் கொடுத்தது சுஜிமா. அது உங்க சிரிப்பு செம்மாக்கோ. சேரடி செல்லம் வணக்கம் கேஆர்சி சொல்லியிருக்காங்க. ஷாமா ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள. முத்து தங்கச்சி முருகன் சொல்லியிருக்காங்க. நாடக மீடியா உங்க பேரு? நாடக மீடியா பேர் வந்து பாலா அண்ணன், பாலசுப்ரமணியன் அண்ணனோட பேரு. நாடக மீடியா அண்ணனோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால் உங்கள் நேரலை இனிதாய் அமையட்டும். பாய் பாய். சரி சரி நாகராஜன் மா, மிக்க சந்தோஷம் சாமி. போயிட்டு எடுத்தவங்க நாகராஜன் ராஜா சகோ நடுரோட்டில் இருந்து கமெண்ட் போட்டாலும் நாசகோ போடுறீங்க. சிஎஸ் அண்ணா உங்களுக்கு எப்படிதான் இந்த கமெண்ட் தெரியுதோ தெரியலண்ணா. என்ன சிரிப்பு ராஜாமா. இளவனூர் வில்லேஸ்வரன். ஓகே, கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சக்தி வாருங்கள் வணக்கம். சாரி சதீஷ் எஸ்விகே ஹாய்மா வாருங்கள் வணக்கம் வணக்கம். எஸ்விகே எந்த ஊர் சாமி நீங்க? புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. கேஆர்சி வணக்கம். 10:30 மணிக்கு தூக்கம் என்னை தொந்தரவு பண்ணது என்ன இரவு வணக்கம். சரி கோல்டுக்கிங்கம்மா, மிக்க சந்தோஷம். கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். ஓகே, நான் எப்படி பேசியிருக்கேம்மா?
என்ன எப்படி பேசிருக்கம்மா? பேசுறாங்கம்மா. என்ன எப்படி பேசுறீங்கம்மா? எப்படி பேசுறீங்கம்மா? சரி சரி. நாகராஜன் சகோ முருகன் கரூர் மாவட்டம் சகோ அப்படி சொல்லியிருக்காங்க. இளவனூர் ஓகே ஓகே thank you தங்கப்பிள்ள. மிக்க நன்றி சுஜிமா, மிக்க நன்றி. 32 லைக் போட்டுவிட்டேன். சரி சுஜி அண்ணா. சலீமப்பா கேஎஸ்எல் சாப்பிட்டாச்சா கேட்டிருக்காங்க. இல்லை மன்னார்குடி. ஓகே, சரியாக நேரம் 10:30 மணிக்கு. என்னது பதிவு? 30:31. 5 நிமிஷம் கழிச்சு படிக்கிறேன். மன்னார்குடி பாலானி கூப்பிட்டுருக்காங்க. இளவனூர் ஓகே பேசிக்கோங்க. சிவராஜ் ஹாய் சிவராஜ் சுகோ வணக்கம். சிவராஜ் நல்லா இருக்கீங்களா? ரசியா சலீம் கேர்ஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஆமாம் ஆமாம். ஓகே, பழைய கதை அப்படி இருக்கிறது. இந்த பழைய கதையை நான் சொல்லி முடிப்பது சரி பார்ப்போம். விரைவில் இந்த கதையை முடிப்போம். சரி அண்ணா சரி நான் எந்த ஊர் நீங்கள்? நான் வந்து மணப்பாறை ஏகே. நீங்கள் எந்த ஊர்? நேற்று அப்படித்தான் பயந்தேன். நல்ல வேளை நீங்கள் லைவ் வரவில்லை. ரொம்ப சந்தோஷம். நம்ம படிக்கும்போது ஹோம்ஒர்க் பண்ணும்போது ஆசிரியரே அன்று ஸ்கூலுக்கு வரவில்லையா, அந்த சந்தோஷம். ஐயோ சங்கரண்ணா கேட்டதுக்கு பதில் வரல. சொல்லுங்க ஏகே, என்னன்னு சொல்லுங்க. நான் மணப்பாறை சாமி. தங்க நானும் உங்க அண்ணியும் ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். பக்கத்துல உங்க அண்ணி இருக்காங்க. ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் மதனி. மதனி எப்படி இருக்கீங்க? மதனி பேர் சொல்லுங்க செஞ்சி அண்ணா. சொல்லுடா கண்ணு. என்னோட செஞ்சி அண்ணன் துரை செஞ்சி அண்ணன் சொன்னா நான் உன்னோட தங்கச்சி கேட்காம இருப்பேன் நானு. ஆமா மீன் சாப்பிட்டேன் சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆமா மீன் சாப்பிட்டேனா. ஓகே ஓகே அப்துல் துரை சகோ. ஓகே, பனியாசம் ஒரு ஆசையா? சந்நியாசம் ஒரு ஆசையா? ஐயோ சந்நியாசம் ஒரு ஆசை இல்லை, மன நிம்மதி எனக்கு வேணும், வேற ஒன்றும் இல்லை. மனசு நிம்மதி வேணும் எனக்கு. நிறைய பாரங்கள், நிறைய கஷ்டங்கள்.